ஸ்ரீ மாணிக்க வாசகர் அருளிய Thiruvempaavai பாடல் இரண்டு. பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசீ இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். Thiruvempaavai பாடல் இரண்டுக்கு உண்டான விளக்கம். இரவு பகலெல்லாம் நாம் பேசும் பொழுதெல்லாம் எனது பிணைப்பு பாசம் என்பது பரஞ்சோதியான சிவபெருமானிடம் என்று சொல்வாய். ஆனால் இந்த மலர் நிறைந்த படுக்கையின் மேல் மேல்தான் உன் விருப்பத்தை உண்மையில் வைத்தாயோ என்று தோழியை கேட்கின்றனர். அதற்கு படுத்திருப்பவள் சீச்சி இப்படியா பேசுவது என்று கேட்கிறாள். அதற்கு தோழியர், இதுவா விளையாடுவதற்கும் பழிப்பதற்கும் இடம்? அதன் பெருமையை கண்டும் தன் கீழ்மை கண்டும் நாணி விண்ணவர்களும் வணங்க கூசுகின்ற மலர் போன்ற பாதங்களை நமக்கு தந்தருள் செய்ய வரும் ஒளியே உருவான சிவலோகனான தில்லை சிற்றம்பலத்து இறைவனுக்கு அன்பு எங்கே, நாம் எங்கே என்று கேட்கின்றனர். இந்த பாடலில் போது என்றால் மலர், அமளி என்றால் படுக்கை, தேசன் என்றால் ஒளி உருவன் என்று பொருள்.